ஹாய், வணக்கம். This is Mathi. இது நம்ம பாசிட்டிவ் லைஃப் சேனல். குளிக்கும் போதும் ஈர்ப்பு விதியை பயன்படுத்தி உங்களோட இலக்குகளை நீங்கள் வெற்றிகளை அடைய முடியும். அதற்கு அந்த நேரத்தை சரியாக பயன்படுத்தும் முறைகளை நீங்கள் தெரிஞ்சிருக்கணும். அதை பற்றின தெளிவான விளக்கத்தை தான் இப்போ நாம் பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாம் எப்போ வீடியோக்கள் போட்டாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வரும். ஒரு 3 விஷயங்களை தான் இப்போ நாம் தெளிவாக பார்க்க போகிறோம். முதல் விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா, law of attraction follow பண்ணுற ஒவ்வொருவருக்குமே தெரியும், நம்மளோட மனம் எப்போ திறந்த நிலையில இருக்கோ அந்த சமயத்தில் நம்மளோட இலக்கு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் மட்டும் பாசிட்டிவாக நாம் மனது ரீதியாக சொல்லிக்கிட்டே இருக்கும்போது ஆழ்மனதில் நிச்சயமாக பதியும். அப்படி பதிகிற விஷயங்கள் கண்டிப்பாக ஒரு நாள் நடக்கும். இது அனைவருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். குளிக்கும் போதும் நம்மளோட மனம் திறந்த நிலையில தான் இருக்கும். ஆனால் அந்த திறந்த நிலையில தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட இலக்குகளை அங்கே பதிய வைக்க முடியாது. அதற்கு ஒரு முறை ஒன்று இருக்கு. அதாவது குளிக்கும் போது உங்களோட மனதை உங்களால் ஒரு நிலைப்படுத்த முடியும், கட்டுப்படுத்த முடியும் அப்படின்னு இருந்தால் மட்டும்தான் நீங்கள் இந்த முயற்சியை பண்ணணும். அப்படி உங்களால் ஒரு நிலைப்படுத்த முடிஞ்சிருச்சு அப்படின்னா ஏதாவது ஒரு இலக்கு மட்டும் தேர்ந்தெடுத்து அது சம்மந்தப்பட்ட விஷயங்களை உங்களோட மனதுக்குள்ள நீங்க பதிய வைங்க. அப்படி இல்லாம உங்களோட எண்ணங்கள் அந்த இடத்துல செதறிக்கிட்டே இருக்கு. அதாவது உங்களோட அந்த ஒரு இலக்கு மேல மட்டும் இல்லாம பல விஷயங்கள் மேல கவனம் செதறிக்கிட்டே இருக்கு அப்படின்னா அதை நீங்க பண்ண வேண்டாம். ஏன் அப்படின்னா மனம் திறந்த நிலையில உங்களோட கவனம் எண்ணங்கள் எல்லாமே எங்கெங்கெல்லாம் போயிட்டே இருக்கோ அந்த விஷயம் எல்லாமே உங்களோட மனதில் பதிய ஆரம்பிக்கும். அதனால உங்களோட மனம் ஒரு நிலைப்படுத்தப்பட வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியமான ஒன்று. இரண்டாவதா என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் ஆரோக்கியம் சம்மந்தப்பட்டது. குளிக்கும் போது மட்டும்தான் நம்மளோட உடம்ப நாம சுத்தம் பண்றதுக்கான வாய்ப்புகள் கிடைக்குது, பார்க்கறதுக்கான வாய்ப்புகளும் நமக்கு கிடைக்குது. அப்படி இருக்கும்போது நீங்க குளிக்கும் போது உங்களோட கவனத்தை ஒருநிலைப்படுத்த முடியலை அப்படின்னா அந்த முதல் விஷயத்தை அப்படியே விட்டுட்டு இந்த விஷயத்தை நீங்க ஃபாலோ பண்ணுங்க. உங்களோட உடல் உறுப்புகள் ஒவ்வொன்றுத்துக்கும் நீங்க நன்றி சொல்லுங்க. காது கேட்காத நபர்கள் எத்தனை பேர் இருப்பாங்க, ஆனா நமக்கு காது நல்லா இருக்கு. நம்மளோட உடல் உறுப்புகள் ஒவ்வொன்றும் நமக்கு நல்லா இருக்கு அப்படின்னும் போது என்னுடைய உடல் உறுப்புகள் ஒவ்வொன்றும் ஆரோக்கியத்துடன் செயல்பட்டு கொண்டிருக்கிறது, நன்றி அப்படின்னு நீங்க அந்த வாக்கியத்தை சொல்லிக்கிட்டே குளிக்க ஆரம்பிக்கலாம்.
இது மட்டும் கிடையாது, இன்னும் பவர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு உறுப்புகளுக்குமே நீங்கள் தனித்தனியாக நன்றி சொல்லலாம். உணர்வு பூர்வமாக சொல்லும் போது உங்களோட ஆரோக்கியம் நிஜமாவே ரொம்ப ரொம்ப ஹை லெவலில் இருக்கும். அது மட்டும் கிடையாதுங்க, இதை நீங்கள் தினந்தோறும் பண்ணும்போது உங்களோட உடல் உறுப்புகளுக்கு ஏதாவது ஒரு சின்ன அடி ஏற்பட்டாலும் சரி, அது சீக்கிரமாகவே சரியாயிடும். இன்னும் ஒன்று பெரிதாக ஏதாவது ஆபத்து வரப்போகுது அப்படின்னாலும் கண்டிப்பாக அது ஒரு சின்ன அடியோடு முடிஞ்சிரும். வாழ்க்கைக்கு ஆரோக்கியம் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. அதனால் இதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. மூணாவதாக நாம் பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா குளிக்கும் முறை. இந்த குளிக்கும் முறை எப்படி இருக்கணும் அப்படின்னா, இப்போ நிறைய பேர் ஸ்ட்ரெயிட்டாக ஜக்கு தண்ணி எடுத்து தலைக்கு ஊற்றி குளிப்பாங்க. அப்படி இருக்கக்கூடாது. கீழே இருந்து மேலே நாம தொடங்கணும். முதல் ஜக்கு தண்ணி எடுத்து நம்மளோட முட்டிக்கு ஊற்றுனீங்க அப்படின்னா அது கீழே போகும். அடுத்து இடுப்பு, அடுத்து தோள்பட்டை, இறுதியாக பார்த்தீங்கன்னா தலைக்கு. இப்படி கீழே இருந்து மேலே நாம் தண்ணி ஊற்றும் போது நம்மளோட உடல் சூடு, அதாவது தியானம் பண்ணுறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா வெப்பநிலை அதிகமாகும். அவங்களோட உடம்பே ரொம்ப சூடாக ஃபீல் பண்ணுவாங்க. அப்போது ஸ்ட்ரெயிட்டாக எடுத்துகிட்டு போய் நீங்கள் தலைக்கு ஊற்றக்கூடாது. இப்படி கீழே இருந்து மேல் பாகத்துக்கு நீங்கள் குளிக்கும் போது உங்களோட சூடு அங்கே குறைக்கப்படும். உங்களோட உடல் வெப்பம் வெளியேறுவதை உங்களால் ஃபீல் பண்ண முடியும். இப்படி குளிக்கும் போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தலைமுடி கொட்டுதுல, அது கொட்டாது. அடுத்து கண் குளிர்ச்சியாகும். அப்போ குளிக்கும் போது கூட ஈர்ப்பு விதியை பயன்படுத்தி இவ்வளோ விஷயங்களை உங்களால் அடைய முடியும் அப்படின்னா அந்த நேரத்தை வீணடிக்காம இதை நீங்க முயற்சி பண்ணி நீங்க பயன்பெறலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு தெளிவை கொடுத்துருக்கு அப்படின்னா மறக்காம லைக் பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு சிறந்த காணொலியில் சந்திக்கலாம். நன்றி.